Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல அரைக்கீரையின் மருத்துவ குணங்கள் இதை பற்றி ஃபுல் டீடைல்டா வந்து கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனல்ல வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்பதான் வந்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் வந்து உங்களுக்கு இமிடியேட்டா நோட்டிபிகேஷன்ல வரும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய சேனல் வந்து படிப்படியாக வந்து டெவலப் ஆகும். Okay friends, now let's enter into the video. அரைக்கீரைக்கு வேறு சில பெயர்களும் உள்ளன. என்னன்னு பார்த்தோம்னா அருக்கீரை, அரைக்கீரை, அரைக்கீரை, கிள்ளுக்கீரை என்ற வேறு 4 பெயர்கள் உள்ளன. இதன் மருத்துவ குணங்கள் என்னன்னு பார்த்தோம்னா பித்தத்தை போக்கும், குளிர்காய்ச்சலை குணமாக்கும், உடல் வலிகளை நீக்கும், சளி, இருமல் ஆகியவற்றை குணமாக்கும், நீர்க்கோர்வை, ஜலதோஷம், சன்னி முதலியவை இருந்தால் அது வந்து குணமாகும், உடலுக்கு வலுவூட்டும், ஸ்ட்ரென்த் கிடைக்கும் நமக்கு, சூதக கோளாறுகளை நீக்கும், உடல் சக்தி பெருக்கும், நரம்பு தளர்ச்சியை போக்கும். இதெல்லாம் வந்து சில மருத்துவ குணங்கள். இப்போ இந்த கீரையை பற்றி ஃபுல் டீடைல்டா பார்க்கலாம், என்னென்ன மருத்துவ குணங்கள் என்று சொல்லி. கீரை சாதாரணமாக பயிரிடக்கூடிய ஒரு செடியாகும். இதன் இலையின் மேற்பாகம் பச்சையாகவும் அடிப்பாகம் சிவப்பும் நீல நிறமும் கலந்து தங்க நிறமாக காணப்படும். கிளை விட்டு வளரக்கூடியது. இலைகளும் தண்டுகளும் மிகவே சிறந்தவை. நாள்தோறும் தவறாமல் உண்ணுவதற்கு மிகவும் ஏற்றது. எந்த நோய் உள்ளவர்களுக்கும் இந்த அரைக்கீரை மிகவும் நல்லது. எந்த ஒரு கெடுதலையும் இந்த அரைக்கீரை செய்யாது. பிரசவித்த பெண்களுக்கு மிகவும் ஏற்றது. இக்கீரையும் இதன் விதையும் ரெண்டுமே உணவாக பயன்படும். இக்கீரையில் தங்கச்சத்தும் இரும்பு சத்தும் அயன் மிகவும் உள்ளது. இக்கீரையை குழம்பு, கடைசல், பொரியல் செய்து உண்ணலாம். இக்கீரையை கறியாக்கி உண்ண காய்ச்சல், நடுக்கம், ஜன்னி, வாத நோய் ஆகிய நோய்கள் நீங்கும். அரைக்கீரையுடன் துவரம்பருப்பு சேர்த்து 1-2 பச்சை மிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து அவியலாக செய்து சாப்பிட சளி, இருமல், கப இருமல் யாவும் நீங்கும். அத்துடன் வெங்காயமும் பெருங்காயமும் சேர்த்து பொரியலாக செய்து சாப்பிட ஜலதோஷம், ஜன்னி, குளிர்காய்ச்சல் ஆகியன தீரும். பித்த கபசுரம், வாய் ருசியற்ற போதும் பசியற்ற நிலையிலும் அரைக்கீரையை பழம்புளியுடன் கடைந்து சாப்பிட்டு வர அவை யாவும் நீங்கும். வாதம், வாயு மற்றும் உடல் வலிக்கு சுக்கு, பூண்டு, மிளகு, பெருங்காயம் சேர்த்து குழம்பு, கடைசல், பொரியலாக சேர்த்து சாப்பிட அவை குணமாகும். பிடரி நரம்பு வலித்தல், மண்டை நரம்பு வலித்தல், இழந்த சக்தியை பெற அரைக்கீரை மிகவும் நல்லது. பெண்களுக்கு மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வயிற்று வலியை போக்க வல்லது. தவறான வழிகளில் உடற் சக்தியை இழந்தவர்களுக்கு இக்கீரை அருமருந்தாக பயன்படுகிறது மற்றும் ஜீவ சக்தியையும் பெருக்க உதவுகிறது. கிராமப்புறங்களில் அரைக்கீரை விதையை அரைத்து மாவாக்கி உண்பதும் உண்டு. நாட்பட்ட நோய்களை அரைக்கீரை விதை போக்கக்கூடியது. அரைக்கீரை விதையிலிருந்து தயாரிக்கப்படும் தைலம் கண்ணுக்கு குளிர்ச்சியை கொடுக்கின்றது.
தலைமுடி நன்றாக கருத்து செழிப்பாக வளர்வதற்கு உதவுகிறது. குழந்தைகள் சுறுசுறுப்பாக இயங்கவும், மூளை வலிமை பெறவும், உடற்பலமும் உறுதியடையவும், சிறந்த நினைவாற்றல் பெற்றுக்கொள்ளவும் வாரத்தில் இருமுறையாவது அரைக்கீரையை உணவோடு சேர்த்து உண்ணுதல் மிகவும் அவசியமாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க வந்து எந்த ஒரு ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்றதுக்கு முன்னாடியும் உங்களுடைய டாக்டர்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணிட்டு தான் வந்து எந்த ஒரு ஹோம் ரெமெடிஸையும் வந்து எந்த நோய்க்கும் வந்து நீங்க வந்து ட்ரை பண்ணணும். Okay friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். அப்பதான் வந்து நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் இமிடியேட்டா வந்து உங்களுடைய நோட்டிபிகேஷன்ல வந்து காட்டும். எனக்கும் வந்து உங்களுடைய ஆதரவு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய சேனல் படிப்படியாக வளரும். Okay friends, thank you.